100 ஆட்கள் ஒரு வேலையை 7 நாட்கள் முடிக்கக்கூடும் எனில் அதே வேலையை 35 நாட்களில் முடிக்க எத்தனை பேர் தேவைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆட்கள், நாட்கள். முதல்ல ஆட்கள் எத்தனைன்னு பாருங்க. 100 ஆட்கள், 100 பேர் எடுத்துக்கங்க. ஒரு வேலையை எத்தனை நாள்ல செய்றாங்க? 7 நாள்ல செய்றாங்க. 7 நாட்கள்ல செய்றாங்க. அதே வேலையை 35 நாட்களில், சரிங்களா? 35 நாட்கள்ல, நாட்கள்ல 35 எழுதிக்கங்க. முடிக்க எத்தனை பேர் தேவைப்படும்? எத்தனை பேர், எத்தனை நாட்கள் தேவைப்படும் கேட்குறாங்க. சரிங்களா? 7 நாட்களா இருந்தா 100 ஆள் தேவைப்படுது. இது வந்து என்னது? 35 நாட்கள். அப்போ நாட்கள் என்ன ஆயிடுச்சு? அதிகமாயிருச்சு. நாட்கள் அதிகமானா 100 பேர் தேவைப்படாது. கம்மியான ஆட்கள் இருந்தாவே போதும். அப்போ ஆட்கள் என்னவாகும்? கம்மியாகும். சரிங்களா? இப்போ ரெண்டு எதிர் விகிதத்துல இருக்குது. சரி, ஆப்போசிட் இருக்குது. அப்போ இது வந்து எதிர் விகிதம். எதிர் விகிதம்னா 7/35 அப்படியே எழுதணும். சரிங்களா? எக்ஸ் ஈக்குவல்ட்டுன்னு எழுதி 7/35. ஓகேங்களா? நேர் விகிதம்னா தலைகீழா திருப்பணும். சரி, இன்ட்டு என்ன எழுதணும்? 100 அப்படியே எழுதுங்க. ஓகேங்களா? 35 100 கேன்சல் பண்ணுங்க. என்ன வரும்? 7 5 35, இங்க 2 5 10, ஒரு 0 அப்படியே சேர்த்துக்கலாம். ஏழையும் ஏழையும் கேன்சல் பண்ணுங்க. இப்போ என்ன வரும்? 20ன்னு வரும் எக்ஸ். சரிங்களா? அப்போ 7 நாட்கள்ல 100 பேர் ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா 35 நாட்கள்ல எத்தனை பேர் அந்த வேலையை செஞ்சா முடிப்பாங்க? 20 ஆட்கள் இருந்தாவே இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. சரிங்களா? இப்போ எக்ஸ் 20. இப்போ ஏ ஆன்சர். சரிங்களா? அடுத்த வீடியோ.